Group ஃபோருக்காக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஃபுல் டெஸ்ட் அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட், இந்த ரெண்டு டெஸ்டையும் ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இறுதி சுற்று அப்படிங்கிற தலைப்புல மொத்தம் அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், பத்து ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தமுமே அசல் ஒரிஜினல் வினாத்தாள் மாதிரி உங்க வீட்டுக்கே வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா கொஸ்டின் டெலிவரி பண்ண போறோம். இதுதான் இறுதி சுற்று அசல் வினாத்தாளை பத்தி. இதோட அட்மிஷன் வந்து முப்பதாம் தேதி அஞ்சாம் அஞ்சாம் மாசத்தோட க்ளோஸ் ஆகுது. ஆஃப்லைன்ல, அதாவது ஹார்ட் காப்பியா வாங்க நினைக்கிறவங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி, ஆன்லைன்ல வாங்க நினைக்கிறவங்களுக்கு டூ ஃபிஃப்டி பிரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது குறித்த ஃபுல் டீடைல் நம்ம யூடியூப்ல இருக்கு, பாத்துக்கோங்க. Thank you. Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. T N P S C group ஃபோருக்காக apply பண்ணி ரொம்ப மும்முரமாக படிச்சுட்டே இருப்பீங்க. படிச்சுட்டு இருக்கக்கூடிய வேலையில ஒரு சில நேரங்கள்ல கொஞ்சம் அப்படியே துவண்டு போவீங்க. ஒரு சில நேரம் ஃபுல் எனர்ஜி இருக்கும், வெறித்தனமா படிப்பீங்க. ஓகேங்களா? ஏற்ற இறக்கத்தோட இருக்க செய்யும். வாழ்க்கையும் அப்படிதான், படிக்கும் போதும் அப்படிதான். ஓகேங்களா? அதெல்லாம் சமாளிச்சுதான் கொண்டு போகணும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு exam, government exam, group four மாதிரியான எக்ஸாமுக்கு ஃபுல் டெஸ்ட்டுங்கிறது ஏன் ரொம்ப முக்கியம், அந்த ஃபுல் டெஸ்ட்டை நம்ம எப்படி வந்து அணுகலாம், அந்த ஃபுல் டெஸ்ட் முக்கியத்துவத்தை தெரிஞ்சிருக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஒரு ஏழு பாயிண்ட் சொல்றேன், அந்த ஏழு பாயிண்ட் மட்டும் நீங்க கவனிச்சீங்கன்னா நீங்களே நாளைக்கு ஃபுல் டெஸ்ட் ஆரம்பிச்சிடுவீங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு ஃபுல் டெஸ்டோடைய முக்கியத்துவத்தை பத்தி பேச போறோம். ஓகேங்களா? ரைட். ஒரு ஏழே பாயிண்ட் தான், அது ஏழாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? கடைசி don't miss the end அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரிதான். Okay, first full test practice பண்றதுடைய மிக முக்கியமான அப்ஜெக்டிவ், ஏன் சார் நான் ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏன் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், ப்ராக்டிஸ். எப்பவுமே ஒரு பழமொழி உண்டு, முதுச்சொல் பழமொழி. ஓகேங்களா? Practice makes a man perfect. ஓகேங்களா? அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சொல்றாங்க? வாழ்க்கையில யார் யாரோ அறி அறிவுரைகள் தான் கூறுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கூறுவான், எய்த்த வீட்டுக்காரன் கூறுவான், கூட இருக்கக்கூடிய ஆஸ்பிரண்ட், சீனியர் ஆஸ்பிரண்ட் இருப்பாங்க. படிக்கிறேன் நான் தான் அஞ்சு வருஷமா படிச்சுட்டு இருக்கேன், ஆஸ்பிரண்ட் இருப்பாங்க. ஓகே, எல்லாருமே அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா எல்லாருடைய அட்வைஸ் நம்ம கேட்க மாட்டோம். ஆனா நமக்குன்னு ஒரு சில தவறுதலை நம்ம பண்ணி அதை திருத்தினா நம்ம என்ன செய்வோம், அப்பதான் நம்ம அதை கேட்டுக்குவோம். இப்போ ப்ராக்டிஸ், அதுக்கு நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுடைய ப்ராக்டிஸ் வந்து நம்மளை வந்து திருத்திக் கொள்வதற்காக, நம்மளுடைய பர்ஃபெக்டா மாத்துறதுக்காக உதவும். அப்படி ப்ராக்டிஸுக்கு ரொம்பவே கை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் இந்த ஃபுல் டெஸ்ட். சரிங்களா? ரைட். அப்ப இந்த வேலையில நான் ஒண்ணு நினைவு கூறுகிறேன், நம்ம அகாடமிலையும் இறுதி சுற்று அப்படின்ற தலைப்புல அஞ்சு ரிவிஷன் டெஸ்ட், பத்து ஃபுல் டெஸ்ட், அசல் வினாத்தாளை போல நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படி பண்ண ரெடி பண்ணிருக்கோம். இது ரெண்டு வழிகள்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒண்ணு உங்க வீட்டை தேடியே வரக்கூடிய ஆப்ஷன் ஓஎம்ஆரோட ஆன்சர் கீயோட, இன்னொன்னு ஆன்லைன்ல சாஃப்ட் காப்பியா வாங்கிக்கிறேன் சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி அண்ட் டூ fifty அப்படின்ற ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குது. மேலும் தகுதிகளுடைய கான்டாக்ட் நம்பரையோ கீழே பர்ச்சேஸ் லிங்க் இருக்குது, அதை கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பிராக்டிஸ் ஒண்ணு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், பதற்றத்தை கம்மி பண்ணும். ஓகேங்களா? ரொம்ப பதற்றத்தை கம்மி பண்ணும். ஓகேங்களா? பதற்றம் இருக்குமா? இல்ல ஸ்டேஜ்ல போய் பேசவா போறீங்க? இல்ல. புதுசா கல்யாணம் பண்ண போறீங்களா? இல்ல. ஓகேங்களா? இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து பதற்றம் அதிகமா இருக்கும். எக்ஸாம் எழுதுறதுக்கு பதற்றம் இருக்குமானா நூத்துல ஒரு கண்டிப்பா ஒரு பதினஞ்சு பேருக்காவது இந்த எக்ஸாம் டைம்ல பதற்றம் வரும். உதாரணத்துக்கு என்னுடைய ரூம்மேட்டை தான் சென்னையில படிக்கும் போது என்னுடைய ரூம்மேட்டை தான் இந்த மாதிரி எக்ஸாம் ஒரு ஒரு எக்ஸாம் யூபிஎஸ்சி படிச்சிருந்தாரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா எக்ஸாம் முன்னாடி வந்து அவருக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தூக்கமே வராது. எதையாவது யோசிச்சுக்கிட்டே உருண்டுகிட்டே இருப்பார், தூக்கமே வராது, ரொம்ப தூக்கம், ரொம்ப நர்வஸாவே இருப்பார். இப்ப அதான் ஒரு ஃபியர் தான். மீதி டைம்லாம் சும்மா இருப்பாரு, ஜாலியா இருப்பாரு, படிப்பாரு, ரொம்ப எஃபிஷியன்டா படிப்பாரு. ஆனா நல்லா எஃபர்ட் போட்டு படிப்பாரு. மீதி டைம் நல்லா தூக்கிடுவாங்க. ஆனா எக்ஸாமுக்கு முன்னாடி ரொம்ப பதற்றமா இருக்கும். எக்ஸாம் ஹால் வரைக்கும் நர்வஸாவே இருப்பார். ஓகேங்களா? அப்போ ஒரு சில பேருக்கு அந்த பதற்றம் இருக்கும். இப்ப அந்த பதற்றம் ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுங்கா டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணல, இந்த மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாம இருக்கும்போது பதற்றம் வரும். அப்ப அந்த பதற்றத்தை நீங்க கட்டுப்படுத்தணும், தணிக்கணும், குறைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க நல்ல நம்மளுடைய டெஸ்ட்டை வந்து நீங்க நல்ல ஒரு ஃபுல் டெஸ்ட் நல்லா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா பதற்றம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும், கம்மியாயிரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்களேன், ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ். எப்பவுமே ஒருத்தர் தன்னுடைய பலம் மற்றும் பலவீனத்தை தெரிஞ்சுக்கணும். அவன் தான் வீரமானவன். ஓகேங்களா? என்னுடைய பலம் எது, என்னுடைய பலவீனம் எதுங்கிறத நீ தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் நெஞ்சு நிமித்தி நிக்கணும். ஓகேங்களா? எதுவுமே தெரியாம நெஞ்சு நெஞ்ச நிமித்திட்டு இருந்தா ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஃபுல் டெஸ்ட் பயன்படும். இத்தனை சப்ஜெக்ட் இருக்கு, எட்டு சப்ஜெக்ட் இருக்கு, எட்டு யூனிட் இருக்குது. சரி, ஏ ஆறு யூனிட் வந்து ஜிஎஸ்ல இருக்குது, மேக்ஸ்ல ரெண்டு செக்ஷன் இருக்குது, தமிழ்ல நிறைய யூனிட் இருக்குது. அப்ப இவ்வளோ யூனிட்டையும் நீங்க வந்து ஃபேஸ் பண்ணணும்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த்து, அதுக்கப்புறம் உங்களுடைய வீக்னஸ், இந்த ரெண்டுமே தான் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன்படும். ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு வரும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட் டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? ரொம்ப டைம் எடுக்கக்கூடிய எக்ஸாம் இது கிடையாது. ஓப்பனா சொல்லிட்டேன், ரொம்ப டைம் எடுக்காது. பேங்க் எக்ஸாம்லாம் போனீங்கன்னா டைம் ஒவ்வொரு நொடியின் அருமை உங்களுக்கு தெரியும் பேங்க் எக்ஸாம்ல போனா. ஓகேங்களா? ஆனா இங்க டைம் வந்து ரொம்ப பெரிய ரோலை பிளே பண்ணாது. இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல கொஸ்டின் பெருசாக இருந்தாலோ, நிறைய ஃபியராக இருந்தாலோ, மேக்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, மேக்ஸ் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் ஒரு சில நேரங்கள்ல நேரம் பத்தாம் போயிடும். அப்ப நேர மேலாண்மை ஃபர்ஸ்ட் எதை அட்டன் பண்ணலாம், தமிழுக்கு எவ்வளவு நேரம் ஒதுக்கலாம், தெரியாத கேள்வியை ஃபர்ஸ்டே அட்டன் பண்ணிக்கலாமா, இல்ல மார்க் பண்ணி வச்சுட்டு கடைசியா யோசிச்சு பண்ணிக்கலாமா? இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? அடுத்து நம்ம செஞ்ச தப்ப திருத்திக் கொள்றதுக்கு வாழ்க்கையில நிறைய இடத்துல இடமே இருக்காது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த வேலையில ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, நாளைக்கே வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கழுத்தை பிடிச்சி தள்ளிட்டாருன்னா திருப்பி என்னதான் நீங்க செஞ்சாலும் அந்த வேலையை வந்து வாங்க முடியாது. ஓ ஒரு ஒரு வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல தான் உங்களுடைய தவறை வந்து திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் எங்கேயும் எக்ஸாம் ஹால்ல போயிட்டு எக்ஸாம் பண்ணி முடி எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தப்பு பண்ணா தப்பு பண்ணி திருத்திக் கொள்ள முடியுமானா வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா, அந்த பழமொழி தான். ஓகேங்களா? ஆனா ஒரிஜினல் எக்ஸாம் மாதிரியே நீங்க இந்த ஃபுல் டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இந்த தப்பு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் பண்ண வேணாம். ஓகேங்களா? இந்த தப்பு பண்ணிட்டேன், இதை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இதை விட்டேன். ஓகே, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதைன்னு சொல்லுவாங்கல்ல. ஓகே, அதே மாதிரி இதை இது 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 மாதிரியே வந்து என்ன பண்ண வேணாங்கிறதுக்காக நம்மளுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பு அமைக்கிறது. அதுக்கப்புறம் மேஜர் விஷயம், நிறைய பசங்க நான் பாக்குறேன், படிச்ச பசங்க, நல்ல நாலேஜ் இருக்கக்கூடிய பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓஎம்ஆர்ல மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஒரே கொஸ்டினுக்கு ரெண்டு தடவை ஸ்டேட் பண்ணுவாங்க. எப்படி ஒரே கொஸ்டின் ரெண்டு தடவை? இந்த மாதிரி பண்ணும்போதுதான் என்ன ஆகும்? சொல்ல போன தடவையாவது ஓஎம்ஆர் வந்து நிறைய அது இது கவுண்டிங் எல்லாம் இருந்தது, இப்பெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. ஓகே, ஏதாவது ரொம்பவே சுருக்கிட்டாங்க ஓஎம்ஆர் உடைய வேலையை. இருந்தாலும் தப்புகள் நடக்கிறதுல வாய்ப்பு இருக்கு. தப்புகளை திருத்திக் கொள்வதற்காக ஃபுல் டெஸ்ட் வித் ஓஎம்ஆர் உடைய முக்கியமான ரைட். ஓகேங்களா? முக்கியமா வேணும். அப்போ ஆறு பாயிண்ட்ஸ் பார்த்திருக்கோம். கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியம் சொன்னல, கடைசி பாயிண்ட் ஃபுல் டெஸ்ட் எல்லாமே பண்ணவங்க எல்லாருமே யாருன்னா வெற்றியாளர்கள். ஃபுல் டெஸ்ட்டை பிராக்டிஸ் பண்ணவங்க, கரெக்டா ப்ராப்பரா பிராக்டிஸ் பண்ணவங்க எல்லாருமே சக்சஸரா, ரொம்ப சாதனையாளரா, வெற்றியை நல்ல ருசித்த பணியாளர்களாக அவங்க இருப்பாங்க. அப்போ வெற்றியாளர்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதுதான். அப்ப நீங்களும் வெற்றியாளர்களாக ஆகணும்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? இப்போ ஃபுல் டெஸ்டோடைய பாயிண்ட் நான் இதை உங்களுக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடா சொல்லியிருக்கேன். ஃபுல் டெஸ்டோடைய அருமை, மகிமை, பெருமை எல்லாமே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இதை பயன்படுத்திக்கோங்க. இன்னமும் ஃபுல் டெஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணாம இருக்காதீங்க. ஃபுல் டெஸ்ட் எக்ஸாம் நடக்குது. உதாரணத்துக்கு ஜூலை பன்னெண்டு நமக்கு எக்ஸாம், ஜூலை பன்னெண்டு. நான் ஃபுல் டெஸ்ட் சார் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை எட்டாம் தேதி உட்காந்து ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு இருபது நாளைக்கு முன்னே முன்னாடியாவது ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? அதனால ஃபுல் டெஸ்ட் கொஞ்சம் ஏர்லியா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நல்லபடியா ஆரம்பிங்க. ஓகேங்களா? கண்டிப்பா வெற்றி கிட்டும். ஓகேங்களா? Thank you.